அவர் வெறுமனையா இதை வந்து மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு சும்மா நேரப்போக்குக்கோ இல்ல விளையாட்டுத்தனமாகவோ இல்ல வந்து இதுக்கு ஒரு அரசியல் லாபத்துக்காகவோ நடத்தல. நான் வந்தா இது எப்படி செய்வேன், இன்னைக்கு எப்படி இருக்கு, இப்படி இருக்க வேண்டிய மலை கற்கோழிக்காக உடைக்கப்படுது, நீற்று ஆராய்ச்சிக்காக எடுக்கப்படுது, பல்வேறு திட்டங்களுக்காக அது எடுக்கப்படுது, காடுகள் ஆக்கிரமிக்கப்படுது, மலைகள் வெட்டப்படுது, மரங்கள் வெட்டப்படுது. நான் வந்தா தடுப்பேன். இன்னொன்னு, காடுகள் இருக்கக்கூடிய விலங்குகள், அந்த விலங்குகள் தான் இந்த ஒட்டுமொத்தமான காடுகளையுமே பாதுகாத்து இருக்கிறது. ஒரு புலி கொல்லப்படுது அப்படின்னா இருபத்தையாயிரம் பேருக்கு தண்ணி இல்ல. ஒரு புலி இல்லைன்னா எப்படிங்க இருபத்தஞ்சாயிரம் பேர் தண்ணி வரும்? புலியா தண்ணி அடிச்சு கொடுக்க போகுது, புலியா வந்து வாட்டர் can போட போகுது அப்படின்னு பல முட்டாள்கள் சில தற்குறிகள் கேட்பாங்க. காடுகள்ல கிராஸ் லேண்ட் இருக்கு, புல்வெளிகள் இருக்கு. அந்த புல்வெளிகளுக்குரிய தண்ணீர் தான் அருவியாக மாறுது. புல்வெளியில மேயக்கூடிய மான்களையோ இல்ல காட்டு ஆடுகளையோ வேட்டையாடுறதுக்கு புலி இல்லை அப்படின்னா மான் கூட்டம் பெருகும். மான் கூட்டம் பெருகுச்சுன்னா புல்ல பூரா மேயும், காட்டெருமை பெருகுச்சுன்னா புல்ல பூரா மேயும், புல்ல பூரா மேயும் தண்ணி இருக்காது. மான்களுடைய எண்ணிக்கையை பேலன்ஸ் பண்ணணும்னா அங்க ஒரு புலி இருக்கணும். அப்போ ஒரு புலி கொல்லப்படும் பொழுது அங்கே மான் கூட்டம் பெருகுது, மற்ற மிருகங்கள் பெருகுது. அப்ப பெருகும் போது அங்க புல்லு காணாம போகுது. புல்லு காணாம போகும்போது தண்ணீர் குறையுது. அது இருபத்தஞ்சாயிரம் பேருக்கான தண்ணீர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்துகிறது. அப்போ ஒரு புலி ஒரு காட்டுக்கு எவ்வளவு பெரிய முக்கியம், அது காட்டுக்கு மட்டுமல்ல நாட்டுக்கு முக்கியம் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் சொல்றார்.